நீலகிரி மாவட்டம் உதகை அருகே நடமாடும் சிறுத்தையை வனப்பகுதிக்குள் விரட்ட பதினைந்து பேர் கொண்ட குழு தீவிர முயற்சி எடுத்து வருகிறது. சிறுத்தை நடமாட்டத்தால் பீதி அடைந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரும் தனியாக செல்லாமல் கூட்டாக போகுமாறு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உதகையில் மூன்று பேரை பலிவாங்கி இரண்டு வாரங்களுக்கு மேலாக அச்சுறுத்தி வந்த புலியை அதிரடி படையினர் சுட்டுக் கொன்றனர். நிம்மதியடைந்த மக்கள் தற்போது சிறுத்தை நடமாட்டத்தால் மீண்டும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். எடக்காடு கிராமத்தில் தேயிலை தோட்டத்தில் சென்று கொண்டிருந்த ஒருவர் மீது சிறுத்தை பாய்ந்து தாக்கியுள்ளது. பலத்த காயமடைந்த அவர் கூச்சலிடவே அருகில் இருந்தோர் விரைந்து வந்து அந்த சிறுத்தையை விரட்டி அடித்தனர். ஆனாலும் சிறுத்தை வனப்பகுதிக்குள் செல்லாததால் அதை விரட்டி அடிக்க பதினைந்து பேர் கொண்ட குழு தீவிர முயற்சி எடுத்து வருகிறது.
தோட்டத்துக்கு போயிருந்தோம். தோட்டத்துக்கு போயிருக்கும்போது பின்னாடி இருந்து சிறுத்தை புலி நம்மளை தாக்கிடுச்சு. தாக்குன அப்புறம் சத்தம் போட்டு அக்கம் பக்கம் இருந்த ரோட்டில் இருந்தவங்க எல்லாம் வந்து சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்டால் அப்புறம் அந்த பக்கம் ஓடிடுச்சு. அப்புறம் ப நம்ம அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அங்கேருந்து வனத்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். இன்ஃபார்ம் பண்ணி நம்ம எல்லாம் இது பண்ணும்போது இவங்க தேடிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பள்ளிக்கூடம் பசங்க எல்லாம் போகிற வழி இதனால நீங்கள் இது அப்புறப்படுத்த போகிற எனக்கு கூண்டு வச்சு நம்ம இது பண்ணுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
சிறுத்தை நடமாட்டத்தால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் அச்சம் அடைந்துள்ளனர். விரைந்து சிறுத்தையை வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.